அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பிறகு அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், யூதர்களை பற்றி பேசிட்டு இருந்தானா, பிறகு இப்போ இப்போ கிறிஸ்தவர்களை வரான். சரிப்பா காலம் கடந்துருச்சு, இப்போ அடுத்து வந்துட்டாங்க. பிறகு அந்த நபிமார்களின் அடிச்சுவடுகளில் மரியமுடைய குமாரர் ஈசாவை நாம் பின்தொடரச் செய்தோம். அந்த நபிமார்கள் வந்தாங்கல்ல, மூசா நபி, அதுக்கப்புறம் தா தாவூத் நபி, ஜக்ரியா நபி, ஏயா நபி, த சுலைமான் நபி, அந்த நபி இந்த நபி வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதோடைய கடைசியான ஒரு நபியா ஈசா நபியை நான் அனுப்புனேன். தௌராத்தின் அறிவுரைகளில் எவை அவர் முன் எஞ்சி இருந்தனவோ, இவனுங்க நீக்கினது போக, ஆல்டர் பண்ணது போக, மீனிங் மாற்றினது போக, எது கொஞ்சமாக தௌராத்து கொஞ்சம் மிஞ்சி இருந்துச்சு. இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கிறோம்ல தௌராத்தில் சில வசனங்கள், இது பாருங்கள் குரானுக்கோட எப்படி மேட்ச் ஆகுதுன்ட்டு. அந்த காலத்தில் கொஞ்சம் மிஞ்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரசூலா காலத்து வரைக்கும் கொஞ்சம் இருந்துச்சு. ரசூலா எடுத்து காட்டினதுக்கப்புறம் சில வசனங்கள் தூக்கிட்டாங்க. சில வசனங்கள் ரசூலா காமிச்சாங்க, இப்படி இப்படியெல்லாம் வசனம் இருக்குதுன்ட்டு, அதுக்கப்புறம் தூக்கியிருக்காங்க. இந்த தினமலரில் தொண்ணூற்றி ஆறில் ஒரு ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அது பைபிள் இறைவேதமா அப்படின்னு சொல்லிட்டு பிஜே ஒரு புக் எழுதியிருப்பார். அந்த ஆர்டிக்கலுடைய அந்த கடைசி இது வந்து இப்போது இது போட்டிருப்பாங்க. அந்த அந்த ஆர்டிக்கலுடைய அந்த அந்த தினமலரில் வந்த ஆர்டிக்கலுடைய அந்த பேஜ் வந்து அதில் போட்டிருப்பார் அவர் பிஜே. அதை படித்து பாருங்கள் எல்லோரும். அதில் சொல்லுவாங்க, உலகத்தில் இருக்கிற பைபிளுடைய ஆய்வாளர்கள்லாம் உட்காந்து கன்க்ளூஷன் வந்திருக்கு, எந்த வசனங்கள் நீக்கலாம், நீக்கப்பட்ட வசனம் எது, தூக்குனது எது, மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உக்காந்தாங்களாம். இது என்ன அவங்க, இது என்ன சினிமாவா? சங்கர் வந்து கேம் சேஞ்சர் படம் அஞ்சு மணி நேரம் எடுத்து அப்புறம் எடிட்டிங்கில் கட் பண்ணி ரெண்டரை மணி நேரத்தை மாற்றி படம் ஊற்றிக்கிச்சின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தார். அப்புறம் இதை நம்ம ரஜினியுடைய மகள் வந்து ஹார்ட் டிஸ்க்கு தொலைஞ்சு போச்சு, அதனால் படம் ஃப்ளாப் ஆச்சு. நாங்கள் எடுத்தது வேறு சினிமா, லால் சலாமு, ஆனால் அது வேறு வந்துருச்சு. நாங்கள் எடுத்தது ஒன்று, ஹார்ட் டிஸ்க் ஒன்று தொலைஞ்சு. என்ன உங்கள் சௌரியத்துக்கு உட்காந்து மாற்ற முடியுமா? நைன்டி சிக்ஸில் அவங்க உட்காந்து பேசுகிறாங்க. இது அவங்க சகஜம் அவங்களுக்கு. நம்ம நம்ம வந்து இது கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம், அவங்களுக்கு அது சகஜம். அதனால் வந்து பைபிளில் வந்து ஒரு ஆயத்து வந்து இருக்கிறதோ தூக்கிறதோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணம்.